ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஸ்ரீ சத்குரு மகா அகத்தியர் வழங்கிய ஆயில்ய நட்சத்திர அருளுரை 27. ஈசனின் உன்னத பேராற்றல்களுக்கு தலை வணங்கி மகா அகத்தியர் உரைக்கின்றேன். பேராற்றல்கள் யாவும் மலரத் துவங்கிய கால அங்கத்தினில் மகா காலேஸ்வரரே விரிந்து இயங்குவதினால் யாமும் அவருள் ஒடுங்கியே செயல் புரிகின்றோம். மகா ஆற்றல்களின் பிரவாகம் பூமியினை சூழ்வதினால் எமது பணி எளிமை அடைந்தது. மகா ஆதி விளக்கின் வருகையை துரிதப்படுத்தவும் பூமியெங்கும் ஆதி விளக்குகள் பரவி செயல் புரியவும் எமது ஆற்றல்கள் உதவிடும். ஆயில்யம் என்பது ஓர் உன்னத நட்சத்திரமாகும். ஏனெனில் சூரியனோடும் சந்திரனோடும் இணைந்து மாபெரும் பணியாற்ற முனைந்திடும். ஆயில்ய நட்சத்திரம் உதிக்கும் தருணம் சுவாச நிலைகளை அனைவரும் ஆழ்ந்து கண்ணுற வேண்டும். உடலுக்கும் உயிருக்கும் எரிபொருளினை வழங்குகின்ற சுவாச காற்று என்பது சூரிய சந்திர ஆற்றல்களை சரிசமமாய் ஏற்று மானுடர்களுக்கு அருளிடும். மேலும் மானுடர்களின் ஆன்மா மற்றும் உயிரின் ஆற்றல்களை ஈர்த்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வழங்கிடும். ஓர் உன்னத நிகழ்வினை ஆயில்ய நட்சத்திர கூட்டங்கள் நிகழ்த்த வேண்டும் என்பது ஈசனின் கட்டளையாகும். உணர்வுகளால் ஓங்கியே செயல் புரியும் அன்பு சீடர்கள் இத்தருணம் முழுவதும் சுவாசத்தினை ஆழ்ந்து கண்ணுற வேண்டும். ஆயில்ய நட்சத்திரம் உதிக்கும் தருணத்தில் சுவாசம் எவ்விதம் இயங்குகின்றது என்றே ஆழ்ந்து கண்ணுற வேண்டும். அதனுள் நிகழ்ந்தேறிடும் பெரும் மாற்றங்களே சத்தியத்தினை உணர்த்திடும்.
இப்பிரபஞ்சத்தில் பெரும் மாற்றங்கள் நிகழ்கின்றது. இதனை எவ்விதம் உணர்வது? ஆயில்ய நட்சத்திரம் பெரும் பணியாற்ற துவங்கியுள்ளது என்றே யாம் எடுத்துரைக்கின்றோம். இதனை எவ்விதம் ஏற்பது? சிந்தியுங்கள். இப்பிரபஞ்சத்தில் நல்லாற்றல்கள் பரவும் தருணம் மனிதர்களின் உயிர் சக்தி பெருகிடும். உன்னத மானுட ஆன்மாக்கள் விழிப்படைந்து தங்களது உயிர் ஆற்றல்களினால் வீரியமான உன்னதமான உலகம் போற்றும் செயல்களை ஏற்று நிகழ்த்துவர். இதனை கண்ணுறும் தருணம் பிரபஞ்சத்தில் உன்னத ஆற்றல்கள் பெருகுகின்றன என்றே உணரலாம். மேலும் பூரண அன்பு எங்கும் மேலோங்கிடும். ஆயில்ய நட்சத்திரம் வீரியமாய் இயங்கி சூரிய சந்திரனுக்கு ஆற்றல்களை பொழிகின்றது எனில் இதனை உணர்ந்திட மனிதர்கள் தங்களது சுவாசத்தினையே கண்ணுற வேண்டும். அறிந்தவர்கள் அறியாதவர்கள் என அனைவருமே எளிதாய் இதனை உணர்ந்திட இயலும். சுவாசம் என்பது அன்றைய தருணம் முழுவதும் சீராய் இரு நாசிகளின் மூலமும் அதிக அளவினில் வெளிப்படும். சுவாசம் ஒடுங்கும், மனம் ஒடுங்கும், ஓர் ஆழ்ந்த அமைதியும் உருவாகும். எனில் விண்ணில் நிகழும் மாற்றம் மண்ணிலும் நிகழும் என்றும் தேகமும் சுவாசமுமே உன்னத எடுத்துக்காட்டாய் விளங்கும் என்றும் உணர கடவது. மனம் ஒடுங்கினால் அன்பு ஊற்றாய் சுரக்கும் என்றுமே அறிந்திடலாம். மகா யாகங்கள் நிகழ்த்தப்பட்டு மகா ஆதி விளக்கும் பிரதிஷ்டை கண்டுள்ள காரணத்தினால் சத்குருவாக எமது இயக்கமும் பூரணமாய் மலர்ந்திடும். அனைவரது சிரசினிலும் ஊடுருவி கருணை வாயில் திறவு கொள்ளவும் குருதி மேலேற்றம் கண்டிடவும் யாம் பூரணமாய் உதவிடுவோம். மகா ஆற்றல்கள் இயங்கத் துவங்கியதன் மூலம் மானுடர்களின் அறிவு, உணர்வு ஆகியவை பெருத்த மாற்றங்களை ஏற்கும். திரைகள் விலகி சத்தியங்கள் வெளிப்படுவதனையும் உணர்ந்திடலாம். ஒவ்வொரு ஆயில்ய நட்சத்திர தினமன்றும் யாம் ஓர் சத்தியத்தினை வெளிப்படுத்துவோம்.
ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வழங்கிய கலியுக சாஸ்திரம் எனும் நூல் குறித்த சத்தியத்தினை யாம் வெளிப்படுத்தியது போன்று இத்தருணத்தில் ஸ்ரீ மகா காலேஸ்வரர் குறித்த ஓர் சத்தியத்தினை வெளிப்படுத்துகின்றோம். உலகத்தார் உணரட்டும். ஸ்ரீ மகா காலேஸ்வரரின் வெளிப்பாடு என்பது ஒவ்வொரு மானுட ஆன்மாவிற்கும் வீரியமான காந்த சக்தியினை அருளிடும். அனைவருக்கும் ஆன்ம திரைகள் விலகத் துவங்கிடும். உயிருக்கும் ஆன்மாவிற்கும் இடைப்பட்ட பதிவுகளும் கழிவுகளும் விரைவாய் நீங்குவதனை உணரலாம். ஆயில்ய நட்சத்திரத்தன்று அனைவரும் ஆழமாய் மகா காலேஸ்வரரை தியானியுங்கள். உங்களது எதிர்கால கர்மாக்கள் பலவும் விலகி கரைவதனை உணரலாம். பலருக்கும் காட்சிகளாகவும் வெளிப்படும், அன்றி உணர்வுகளாகவும் வெளிப்படும். புற வாழ்வினிலும் இதனை உணரலாம். மகா காலேஸ்வரர் அருளும் ஈச ஆற்றல் என்பது சிரசினில் நிறைந்துவிட்டால் முதன்மையாக எதிர்கால கர்ம பதிவுகளையும் மற்றுமோர் பிறவியேற்று கழிக்கப்பட வேண்டிய கர்ம பதிவுகளையும் கரைத்து அழிப்பதனை உணரலாம். சிரசின் உச்சியில் ஓர் புதிய உணர்வு நிலை உதிப்பதனை உணரலாம். அன்பு ஆன்மாக்கள் தங்களது சிரசினிலும் சிரசினை சூழ்ந்த ஆரா எனப்படும் சூட்சம தேகத்தினையும் கண்காணிக்க வேண்டும். மனம் ஒடுங்கி கண்காணித்தால் காந்த ஒளியின் பெருக்கத்தினையும் இருளாய் நிலைக்கும் அணுக்களின் அமில கழிவுகள் எனும் பல்வேறு பதிவுகள் விலகுவதனையும் உணரலாம். சிரசினில் ஒளி பெருகுவதுடன் இருள் விலகுவதனை உணர்ந்திட வேண்டும் எனில் ஆழ்ந்த அமைதியுடன் தியானிக்க வேண்டும். சில தருணங்களில் அவை புறவாழ்விலும் வெளிப்படும். எனினும் பாதிப்புகளை நிகழ்த்திடாது என்றுணர்க. உங்களது ஆன்மாவும் உயிரும் ஒன்றை ஒன்று நோக்குவதும் ஒன்றினை நோக்கி ஒன்று பயணிப்பதும் எளிதாய் நடைபெறும்.
சத்குரு எனும் ஸ்தானத்தில் வீற்றிருந்து ஒவ்வொரு ஆயில்ய நட்சத்திர தினமன்றும் யாம் மாறுபட்ட தெய்வீக ஆற்றல்களை மா மகா சக்தி மண்டல கோபுரத்திலிருந்து ஈர்த்தே அருள உள்ளோம். தெளிவு கொண்டு ஏற்று உன்னத நிலைகளை எய்தக் கடவது. உதிக்கின்ற பொன்னான காலத்தில் மகா ஆதி விளக்கின் விஸ்வரூப இயக்கம் மலர்வதினால் மா மகா சக்தி மண்டல கோபுரத்திலிருந்து விண் ஆற்றல்கள் எளிதாய் ஈர்க்கப்பட்டு அருளப்படும். அனைவரும் இறை லயத்தினில் மூழ்கியே வாழ்ந்திடல் வேண்டும். அகம் சிறந்தால் புறவாழ்வும் இனிமையாய் மலர்ந்துவிடும். மகா அகத்தியரின் பரிபூரண ஆசிகள்.